ஹலோ, ரம ரம பூ போட்டு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது அடுத்த பகுதியை பார்ப்போம். சிவனின் சிறிய உருவங்களை அவர் விற்கிறார். என் கண்களை சந்திக்கிறார். நான் அவருடைய சிவன்களை வாங்குவதில் கொஞ்சம் நிறுத்தி வாங்குகிறேன். நகரத்தின் எங்கோ ஒரு பளிங்கு மினாரின் பளபளப்பான வெண்மை நிறத்தை காண்கிறேன். அதனால் நான் கோவிலை விட்டு வெளியேறி உள்ளூர் மசூதிக்கு ஓடுகிறேன். எனக்குள் ஏதோ ஒன்று எப்போதும் ஒரு மசூதியின் அழகிய வளைவுகளையும் குபோலாக்களின் நுட்பமான அழகையும் பார்க்க சிலிர்க்க வைக்கிறது. மீண்டும் நான் என் காலணிகளை கழற்றி அழகான வெள்ளை கட்டிடத்திற்குள் நுழைகிறேன். அது எவ்வளவு சிறப்பாக கட்டப்பட்டுள்ளது! ஏனெனில் அதன் வளைவு உயரம் தவிர்க்க முடியாமல் ஒருவரின் மனநிலையை உயர்த்துகிறது. ஒரு சிலர் வழிபட வந்துள்ளனர். அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், மண்டியிட்டுள்ளார்கள் அல்லது தங்கள் சிறிய வண்ணமயமான பிரார்த்தனை கம்பளங்களில் சாஷ்டாங்கமாக வணங்குகிறார்கள். இங்கே மர்மமான ஆலயங்கள் இல்லை, ஆடம்பரமான உருவங்கள் இல்லை. ஏனென்றால் ஒரு மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையில் எதுவும் வராது என்று நபி எழுதியுள்ளார். ஒரு பாதிரியார் கூட இல்லை. அல்லாஹ்வின் முகத்தில் அனைத்து வழிபாட்டாளர்களும் சமம். ஒரு மனிதன் மெக்காவை நோக்கி திரும்பும்போது அவனது எண்ணங்களில் தலையிடுவதற்கு பூசாரியோ பண்டிதரோ இல்லை. உயர்ந்த மனிதர்களின் படிநிலையோ இல்லை. பிரதான வீதி வழியாக திரும்பும்போது பணம் மாற்றுபவர்களின் கூடாரங்கள், இனிப்புக் கடைகள், துணி வியாபாரியின் கடை மற்றும் தானியம் மற்றும் அரிசி விற்பனையாளர்கள் அனைத்தையும் நான் கவனிக்கிறேன். இவை அனைத்தும் அந்த இடத்தை உருவாக்கிய பண்டைய சரணாலயத்திற்கு யாத்ரீகர்களின் நலனுக்காக உள்ளன. நான் இப்போது மகரிஷியிடம் திரும்ப ஆர்வமாக உள்ளேன். ஓட்டுநர் தனது குதிரையை நம் முன் இருக்கும் தூரத்தை விரைவாக கடக்க வற்புறுத்துகிறார். நான் என் தலையை திருப்பி அருணாச்சல கோவிலின் இறுதி பார்வையை பார்க்கிறேன். ஒன்பது சிற்ப கோபுரங்கள் காற்றில் தூண்கள் போல உயர்ந்திருக்கின்றன.
பழைய கோவிலை உருவாக்குவதற்கு கடவுளின் பெயரால் பொறுமையாக உழைப்பது பற்றி அவை எனக்கு பேசுகின்றன. ஏனெனில் அது கட்ட ஒரு மனிதனின் வாழ்நாளை விட அதிகமாக எடுத்துள்ளது என்பதில் சந்தேகமில்லை. மீண்டும் எகிப்தின் அந்த வினோதமான நினைவகம் என் மனதில் ஊடுருவுகிறது. தெருக்களில் உள்நாட்டு கட்டிடக்கலை கூட தாழ்வான வீடுகளிலும் அடர்த்தியான சுவர்களிலும் எகிப்திய தன்மையை கொண்டுள்ளது. இந்த கோயில்கள் கைவிடப்பட்டு அமைதியாகவும் வெறிச்சோடியும் விடப்பட்டு அவை தோன்றிய சிவப்பு மற்றும் சாம்பல் நிற தூசியில் மெதுவாக இடிந்து விழும் ஒரு நாள் எப்போதாவது வருமா? அல்லது மனிதன் புதிய கடவுள்களை கண்டுபிடித்து அவற்றை வணங்க புதிய மின்விசிறிகளை கட்டுவானா? அங்குள்ள பாறைகள் நிறைந்த மலையில் சரிவுகளில் ஒன்றில் அமைந்துள்ள துறவி இல்லத்தை நோக்கி செல்லும் சாலையில் எங்கள் குதிரை வண்டி பாய்ந்து செல்லும்போது இயற்கை நம் கண்களுக்கு முன்பாக ஒரு முழு அழகு போட்டியை விரித்து வருவதை என் மூச்சில் ஒரு பிடிப்புடன் உணர்கிறேன். கிழக்கில் இந்த மணி நேரத்திற்காக நான் எத்தனை முறை ஏங்கியுள்ளேன். அப்போது சூரியன் மிகவும் மகிமையுடன் அதன் இரவு படுக்கையில் ஓய்வெடுக்கிறது. ஒரு கிழக்கு சூரியன் அஸ்தமனம் அதன் அழகான துடிப்பான வண்ணங்களுடன் இதயத்தை தாங்கி நிற்கிறது. ஆனாலும் முழு நிகழ்வு மிக விரைவாக முடிந்துவிட்டது. அரை மணி நேரத்திற்கும் குறைவான ஒரு விவகாரம். ஐரோப்பாவில் அந்த நீடித்த இலையுதிர்கால மாலைகள் இங்கே கிட்டத்தட்ட தெரியவில்லை. மேற்கில் ஒரு பெரிய எரியும் நெருப்பு பந்து காட்டில் அதன் புலப்படும் இறங்குதலை தொடங்குகிறது. அது சொர்க்கத்தின் பெட்டகத்திலிருந்து விரைவாக மறைவதற்கு ஒரு முன்னோடியாக மிகவும் குறிப்பிடத்தக்க ஆரஞ்சு நிறத்தை எடுத்துக்கொள்கிறது. அதை சுற்றியுள்ள வானம் எந்த ஓவியராலும் வழங்க முடியாத ஒரு கலை விருந்தை நம் கண்களுக்கு வழங்குகிறது. நம்மை சுற்றியுள்ள வயல்களும் தோப்புகளும் ஒரு மயக்கும் அமைதியில் நுழைந்துவிட்டன. இனி சிறிய பறவைகளின் சத்தம் கேட்க முடியாது. காட்டு குரங்குகளின் அரட்டை முடிவுக்கு வந்துவிட்டது. சிவப்பு நெருப்பின் மாபெரும் வட்டம் விரைவாக வேறு ஏதோ ஒரு பரிமாணத்தில் மறைந்து வருகிறது. மாலையின் திரை இன்னும் அடர்த்தியாகிறது. விரைவில் சுடர் நாக்குகள் மற்றும் பரவிய வண்ணங்களில் முழு பனோராமாவும் இருளில் மூழ்கி விடுகிறது. நன்றி, வணக்கம். ரம ரம போட்டு.